அப்படி பேசினது எனக்கு ரொம்ப இன்பநிதியா இருந்தது சார் ஓப்பனிங்க நீங்க தங்கர் பச்சனுக்கு வெற்றிக்கு வாழ்த்துக்களும் சொல்லிட்டீங்க அவர் தான் எம்பின்னு சொல்லியிருக்கீங்க ஆமா இங்கேயே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்க உங்களை மாதிரி தேவையானி மேடம் அவருக்காக பிரச்சாரத்துக்கு ஏன்னா இவ்வளவு பெரிய வெற்றி இன்னைக்கும் மனசுல நிக்குது நீங்க போவீங்களா பிரச்சாரத்துக்கு நல்லா கேட்டிங்க சார் நன்றி இருக்கணும் சார் ஒரு ஒருத்தருக்கு நன்றி இருக்கணும் நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல படங்கள் மறுமலர்ச்சி காதல் கோட்டை இதெல்லாம் நம்ம கொடுத்தவங்களுக்கு நம்ம பிரச்சாரம் போகணுமேங்கிற ஒரு நன்றி இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் பதில் சொல்லுங்க மேடம் சார் அது மாதிரி தயாரிப்பாளர் வந்து நந்திதா கையில தாமரை வச்சிருக்காரு அது அவர் வெற்றி பட்டா நல்லா இருக்கும் அவர் வெற்றி அடையணும் இல்லையா அவர் ஒரு புது ஜர்னியில் ஆரம்பிக்கிறாரு அந்த ஜேர்னி அவருக்கு சிறப்பாக வரட்டுன்னு நான் வேண்டிக்கிறேன் வாங்கி தரேன் சார் தயாரிப்பாளர் ஏதோ எனக்கு கையில வந்து தாமரை போச்சுருக்காரு அது வந்து என்ன நினைக்கிறீங்க அதுர்ஷு ஏன்னா தங்கர் பஜன் அவருக்கு நண்பர்

மூணு படம்தான் நடிச்சிருக்கோம் நான் கொஞ்சம் பொய் சொல்லுவேன் அதனால மிஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஸோ அவங்க கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு பொண்பு இருக்கு நம்ம பார்த்தா நான் அழகா நான் வழக்கமா சொல்லுவேன் எந்த பொண்ணை பார்த்தாலும் நமக்கு முதல்ல மரியாதை வரணும் அப்புறம் தான் மீதி எல்லாம் வரணும் அந்த மரியாதை வந்து தேவையான எப்பவுமே வரும் வாழ்த்துக்கள் பாருங்க சார் இங்க இங்க இப்போ வர படங்களுக்கு பெரிய படங்களாக இருக்கட்டும் சிறிய படங்களாக இருக்கட்டும் ஆனால் தேட்டர்கள் வந்து கிடைக்கிறதே இல்லை ரீரிலீஸ் வந்து வருது சில பேர் வந்து தகவல் ஏன் ரிலீஸ் பண்ணோம் எல்லாம் டிவியில் எல்லாத்துலேயுமே போட்டாங்களே எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா நீங்களும் படம் எடுத்துட்டு இருக்கீங்க இப்போ இன்ன வரையும் ஸோ தேட்டர்கள் கிடைக்காம நிறைய முறை நீங்களும் சொல்லிருப்பீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க இல்ல இல்ல நான் வந்து இந்த ரிலீஸ் ஆகிற படங்களை பத்தி எப்பவுமே சொன்னது கிடையாது நல்ல விஷயங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்துகிட்டே தீரும் அலைகள் மாதிரி மறுபடியும் வந்து அது காலம் நம்ம தொட்டுக்கிட்டே இருக்க மாதிரி நல்ல படங்கள் திரும்பி வரும் அந்த மாதிரி தான் இந்த படம் அது வேட்டையாடு விளையாடா இருந்தாலும் சரி நைன்டி சிக்ஸாக இருந்தாலும் சரி இன்னும் சொல்லப்போனால் இந்த அழகியே ஒரு வகையான தேவதாஸ் தான் தேவதாஸ்னு நாகேஸ்வரன் சாவித்திரி நடித்த படம் பார்த்திங்கன்னா அந்த கதையோட ஒரு மைய கருத்து இந்த படத்துலையும் இருக்கும் இப்போ நான் சொல்கிறது ரெண்டாவது திருச்சி தகவல் சொல்கிறேன் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா நாளைக்கு படம் பார்க்கும்போது இல்லை ஏதோ ஒரு வகையில் பழைய அழகி தானே அப்படின்னு இல்லாமல் இந்த அழகியில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அதனால் இது ஒரு ஓப்பன் கிரவுண்ட் யார் வேணாலும் விளையாடலாம் ஆனால் பெரிய படங்கள் வரும்போது மட்டும்தான் என்னுடைய அப்ஜெக்ஷன் என்ன இருக்குன்னா பொங்கல் தீபாவளி மாதிரி படங்கள் டைமில் ஏன் நீங்கள் பெரிய படங்களை ரிலீஸ் பண்ணுறீங்க அந்த நேரத்தில் நீங்கள் சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுங்க ஏன்னா பெரிய நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகிறதே ஒரு பொங்கல் மாதிரி பண்டிகை தானேன்னு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன் அதனால என்னுடைய பிரச்சனை வந்து பெரிய படங்கள் கிடைக்கும் போது சின்ன படங்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம் ஆனால் அது அது ரீரிலீஸாக இல்லாமல் அகெயின் மறுபடியும் அதே படத்தை நான் பண்ண போகிறேன் மறுபடியும் ஒரு பெரிய உலக அதிசயம் ரீமேக்னா மறுபடியும் முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு நானே ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை பண்ண போறேன் அந்த படத்தோட பேரு டார்க் வெப்னு பேரு ஒரு ஆங்கில டார்க் வெப் டார்க் வெப்னு பேரு அது இந்த படம் இப்போ என்னுடைய டீன்ஸ் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த படத்துக்கான வேலை ஆரம்பிப்பேன் தேவியானி மேடம் இப்படி சந்தோஷமா தேவியானியோட புற அழகை விட அக அழகு வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன் ஏன்னா ஒரு கதை ஒரு கதாநாயகியா நடிச்சு பரபரப்பா இருந்து அதுக்கப்புறம் அப்படியே போய் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சர் அவங்க இருந்த ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா அது வந்து ஹேட் டியூ அது வந்து யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் சராசரி நடிகைகளுக்கே அப்படி ஒரு எண்ணம் வரவே வராது அவங்க என்ன அந்த மேக்கப்பை கலைக்கவே மாட்டாங்க அதுலேருந்து இறங்க அந்த கிரீடத்தை இறக்கவே மாட்டாங்க அதுலேருந்து ஒரு சமநிலைக்கு போய் சாதாரணமாக ஒரு டைச் டீச்சராக ஒர்க் பண்ண ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா அது இன்னும் என் மனசுக்குள்ள அவங்கள பேரழகியை காமிச்சிட்டு இருக்கு அழகி இல்லை தளபதி சார் நீங்க அவ்வளோ அழகா கடத்தி இருக்கீங்க அதுக்காக இந்த கேள்வி தங்கர்பச்சன் சார் முழு அரசு அரசியலாதியே ஆயிட்டா இது அழகி பார்த்து உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி அவரோட பெர்மிஷனில் நீங்கள் இதை டைரக்ட் பண்ணுவீங்களா சார் இது அழகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமேல நானும் நந்திதா தாசன் அடிக்கடி பேச ஆரம்பித்ததில் நான் ஒரு கதையை ரெடி பண்ணேன் அந்த கதைக்கும் இந்த அழகிக்கும் சம்மந்தம் கிடையாது ஆனால் இந்த சண்முகமும் தனலட்சுமி மட்டும் அதில் இருப்பாங்க இந்த காதலர்களுடைய பேஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நான் ஒரு கதை பண்ணி இதை நான் நந்திதா கிட்ட சொல்லி அவங்களும் ஓகேன்ட்டாங்க பட் தங்கர்பச்சன் வந்து அவள் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டார் அழகி டூங்கிற பேரில் அதை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார் இதெல்லாம் பழைய ரகசியங்கள் இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை அதனால் இப்போ நந்திதா இருக்க ரெண்டு விஷயம் ஒன்று வந்து தங்கர்பச்சன் இதை அழகி டூ பண்ண போகிறாரா இல்லையா நம்ம ரெண்டு பேரும் அந்த அழகி டூ பண்ணலாமா வேண்டாமா அதனால் தங்கர்பச்சன் எம்பி ஆகணும் அவர் வந்து பா பாராளுமன்றத்துக்கு போகணும் டெல்லிக்கு போகணும் அப்படின்னு நான் முதல்ல நான் வாழ்த்துனது காரணமே அழகி டூவை நான் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஒரு பயங்கர சுயநலவாதி நம்ம மட்டும் இருக்கிற காதலுக்கு அழகின்னு ஒரு படம் பண்ணலாம் டூ ஏன் பண்ணக்கூடாது அதுல வளர்பதி வந்து வளர்பதி மனசுலயே இருப்பான் இல்ல நான் நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணாம தான் அந்த மாதிரி வச்சிட்டு இருக்காங்க சரி படம் பார்த்துக்கேன் சார் சொல்லுங்க தேவை ஆக்சுவலா இந்த மேடையில் நம்ம பேசுறத விட இந்த கலந்துரையாடல் ரொம்ப நல்லா இருக்கு சொல்லுங்க படத்துல நீங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க தேவானி மேடம் நந்திதா மேடம் சின்ன பசங்க எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆளுக்கு ஒரு பேமெண்ட் கொடுத்ததுனால ஆளுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க இந்த பர்ஃபார்மன்ஸை தாண்டி இசைஞானி வந்து அவங்க இசையில வந்து அதிகமாக காமிச்சிருப்பாங்க ஸோ அதை பத்தி சொல்லுங்க இல்லைங்க அது வந்து நம்மளுடைய வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அவர் கருணாநிதி சார் சொன்ன மாதிரி நிறைய ராஜேஷ் சாரை பத்தி நம்ம சொல்லிட்டு இந்த கொஸ்டின் கேட்டோம்னா யாருமே இளையராஜாவை பத்தி பேசவே இல்லை இல்ல அதான் சொன்னாங்க கருணாநிதியை தவிர அதான் நான் பேசலாம் நினைச்சிட்டு இருந்தேன் பட் என்னன்னா அதுக்கு ரொம்ப சரியான வார்த்தைகள்லாம் வேணும் முதல்ல அதை பத்தி அவர் சொல்றது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அழகியோட பிப்டி ஒன் பர்சன்ட் வந்து தான் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் தான் அழகிங்கிற ஒரு படம் அதனால நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா முத முதல்ல இந்த கதை நான் நடிக்க வரும்போது தளபதி என்ன பிரச்சனை சொன்னான்னு தெரியல எனக்கு பட் இந்த மாதிரி சில சில கேள்வி நான் சொன்னேன் இவ்வளவு பெரிய மங்களால இருக்கிறவன் சார் தன்னுடைய காதலியை கொண்டு போய் இங்கே கொண்டு போய் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கணும்லாம் நான் அவட்ட கேட்டேன் சார் அப்படி விட்டுருங்க சார் நடிங்க சார் நீங்கள் அப்படின்ட்டார் அப்புறம் நான் நடித்தது கூட பத்தாதுன்ட்டாரு சார் சண்முகம்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா எமோஷனலா நடிக்கணும் அப்படின்னு சொன்னார் இப்போ சொல்கிறாரு இல்லை சார் இந்த இப்போ பார்த்தோம்னா அந்த படம் இந்த வருஷத்துக்கும் அது சரியாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு அது இருக்கு ஒருவேளை நான் ஓவர் ஆக்ட் பண்ணியிருந்தேன் வச்சுங்க இப்போ அவங்க பெண் சிவாஜின்ற மாதிரி நான் ஒரு ஆண் சிவாஜின்னு சொல்லிட்டு நானும் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னு வச்சிக்கலேன் அது வந்து வேறு லெவல் ஆயிருக்கும் அதனால் அந்த சட்டில் பர்ஃபாமன்ஸ் தான் அதுக்கு கரெக்ட் இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் வந்திருக்கும் பார்த்துக்கணும் சார் மாதிரி நீங்கள் ஒரு கிரியேட்டர் பெரிய கிரியேட்டர் பெரிய ப்ரொடியூசரு அந் நீங்கள் இப்போ இந்த அழகி நீங்களே சொன்னீங்க மேடையில் இந்த படம் வெற்றிக்கு அவங்க சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேணாம் அந்த குழந்தை நட்சத்திரங்கள்லாம் இருக்கட்டும்னு நீங்கள் இன்றைக்கும் பெரிய ஆள் அவங்களாம் ஆனால் அளவுக்கு வல்ல சினிமா இப்போ இந்த சதீஷ் மட்டும் ஏதோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு அவங்களெல்லாம் வச்சு வேற ஏதோ ஒன்று நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது ஏதோ ஒரு படத்தில் அவங்கள ஏன் யூஸ் பண்ணிக்க கூடாது இல்லை நல்ல கேள்விங்க நிச்சயமாக பண்ணலாம் ஆஹ் இவங்கன்னு இல்லை இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்றவங்க இருக்காங்க இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ற ஒரு பதிமூணு பேரை வச்சுதான் இப்ப நான் ஒரு படம் பண்றேன் நான் படம் பண்ற டீம்ஸ்ன்ற ஒரு படத்துல நிறைய டேலண்டடான ஒரு பதிமூணு குழந்தைங்களை வச்சுதான் இந்த படம் பண்றேன் இந்த காலத்தில் வந்து ரஜினி சார் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதில் விஜய் சேதுபதி இருக்கணும் விஜய் சேதுபதி பத்தாதுன்னு இன்னொரு பெரிய ஹீரோயின் இருக்கணும் இந்த பக்கத்தில் மணி சார் பத்தாதுன்னு சொல்லிட்டு கமலாசன் இருக்கணும் கமலாசன் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஃபகத் ஃபாசன் இருக்கணும் இப்படிலாம் பெருசு பெருசாக போராடிட்டு இருக்கும்போது நான் வந்து வெறும் பதிமூணு டேலண்ட்டை மட்டுமே நம்பி இப்போ நான் டீம்ஸ்னு ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன் நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான ஒரு பெரிய மரியாதை கொடுக்கணும் அது கொடுத்த உடனே டெஃபினட்டாக இவங்கெல்லாம் வச்சு நான் ஒரு படம் எடுப்பேன்